Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சாட்டர்டே. சரி, கண்டென்ட் வீடியோவாக போட்டுட்டு இருந்தேன். சிலர் வந்து நார்மல் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும்னு கூட சிலர் கேட்டிருந்தாங்க. சரி, இன்னைக்கு சாட்டர்டேஸில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, பசங்களுக்கு வந்து அடுத்த வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸை செஞ்சிருவேன். இன்னைக்கு வந்து நான் பொட்டுக்கடலை உருண்டை செய்யலான்னு இருக்கேன். சரி, அது வந்து நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வரேன். இப்போது அதோட ரேட்லாம் எப்படி இருக்குது, நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்க. ஹோப் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடையில் தான் நாங்கள் வந்து இந்தியன் க்ரோசரிஸ்லாம் வாங்குவோம். கிளென்னெடன் போட்டிருக்கு. இந்த ஃபோர் ஸ்கொயர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சரி வாங்க, ரேட்டெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓ, அந்த கிளென்னெடன் ஃப்ரூட் எஸ்ஹெச் தானே?
கூடயும் இருக்கு.
ஆமாம், Indian Pacific Island grocery and S B I. Okay, இந்த கடையில் தான் வாங்க போகிறோம். வாங்க இப்போ உள்ளே போகலாம். பொட்டுக்கடலை வந்து லூஸ்லேயும் இருக்குது. நம்ம வந்து இது எவ்வளோனா one K G six nine nine. நம்ம பேக்கெட் உள்ளது வாங்கிக்கலாம். ஓகே, இந்த சைடு இருக்குது. இல்லை, இது கடலைப்பருப்பு. ஓகே, பொட்டுக்கடலை இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும்.
ஃப்ளிப்கார்ட்டில் இல்லைம்மா.
இங்கே வந்து பயிறு வகைகள் எல்லாமே வந்து லூஸில் வச்சுருக்காங்க. சாம்பார் பருப்பு கூட கொஞ்சம் வாங்கிக்கலாம்ப்பா. பா, சாம்பார் பருப்பு இது வேணும். ஓகே, சாம்பார் பருப்பு இல்லை, ஃபினிஷ் ஆயிடுச்சு ஃபினிஷ் ஆயிடுச்சு.
இருக்குல்ல ஆல்ரெடி சாம்பார்
சரி, நம்ம லூஸில் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ. வா, எனக்கு ட்ரை ஜிஞ்சர் பவுடரும் வேணும். அது எங்கே இருக்குன்னு பாருங்கள். இட்லி மாவுன்னு இருக்குது. இது எப்படி தெரியலையே. ஓகே, மைதா. நாளைக்கு சமோசா செய்யலான்னு இருக்கேன். சரி, மைதா எடுத்துப்போம்.
மைதா.
ஆமாம், நாளைக்கு சமோசா செய்யலான்னு இருக்கேன். மைதா கொஞ்சம் எடுத்துப்போம். ஓகே,
இது கஷிஷ் பஞ்சாபி பேசி பேசிக்க Six dollar.
எது இதுவா? இது என்னது? ரெண்டுமே ஒன்று தானே?
தனித்தனி பீஸ்.
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
அதே தான், ஒன்றும் இல்லை. பெசி மசாலா எல்லாம் ஒன்று தான்.
இல்லை இல்லை, ரெண்டும் ஒன்று தான், ஒரே டப்பா தான்.
இல்லை,
பஞ்சாபி மசாலா கர்
மசாலா ஒரு மசாலா இருக்குதுல்ல.
மசாலா இருக்கா? அப்போ இதுதான் நினைக்கிறேன்ல.
ஆமாம்,
சரி,
கீழே இருக்கு பாரு.
நீ மேலே எடுன்னு சொல்கிற, கீழே எடுன்னு சொல்கிற. ஓ, இது எடுத்துக்கலாமா? ஜாகரி ரெட்டு. சரி, சூப்பர்.
ம்,
ஓகே, இந்த பறவை என்ன என்ன பறவை என்ன பறவைப்பா இது? சீகல். ஓகே, அழகா இருக்குல்ல. இந்த இது ஊத்துன்னு சொல்கிறாரு, பட் நம் நம்புற மாதிரி இல்லை இது.
எங்கே போகுது இந்த தண்ணி? இப்போ இந்த சைட் போகலாம். ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, சரி சிக்கன் வாங்கலான்னு சொல்லிட்டு மீட் ஷாப் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் சாய்ஸை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
நல்லா கம்மி இல்லை, நல்லா இருக்கு.
இங்கே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நான் ஏட்ரியனோட ஸ்கூலுக்கு போகிறப்ப அங்கே ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு. டாலர் டூ டாலர் ஷாப்ஸும் இருக்குது இங்கே. ஃப்ரெஷ் மீட் ஜிஎல். ஓகே, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மீட் ஷாப் இது. இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்ப்போம். ஓகே, இதெல்லாம் லேம்பில். ஓகே, நம்ம சிக்கன் எடுத்து போனேன். ப்ரான் எங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னாங்க, எங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது?
ஏதோ பேக்கில் இருக்குது.
பேக் இந்த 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 இது எடுத்துக்கலாமா? ஃப்ரோசன் வாங்க வேண்டாம்ப்பா, ஃப்ரோசன் வேண்டாம்.
ஆனால் ஃப்ரோசன் தான் இல்லை.
ஓகே ஓகே, நம்ம கோகோனட் கறி அந்த பேஸ்ட் இருக்குது பாருங்க, super. Taste of India
சரி, இதை இந்த பேர்
green prawn curry sauce இருக்குது. இதை எடுத்துப்போமா? ஓகே ஓகே, வெஜிடபிள்ஸ் அப்புறம் சிக்கன் தான் வாங்கணும் இன்னைக்கு. எல்லாம் வாங்கியாச்சு.
Mother's Day, இன்னைக்கு Mother's Day,
okay, இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு
Mother's Day special restaurant இருக்கு.
ஓகே, ஓ மதர்ஸ் டே, மதர்ஸ் டேவா? ஓகே, நாளைக்கு Mother's Day. Happy Mother's Day to all wonderful mothers out there. இங்கே ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு, நாளைக்கு மதர்ஸ் டே. பொட்டுக்கடலை உருண்டை பொட்டுக்கடலை உருண்டை செய்யறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து கத்திரிக்காய் ரைஸ் கத்திரிக்காய் ரைஸ் வந்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் அப்படியே சூடில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சிக்கனை மேரினேட் பண்ணி அவனில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, ஓகே, ஃபேன் கிரில் வச்சுருக்கேன். ஒன் எயிட்டியில் வைப்போம். சரியா? இப்போ ஸ்வீட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? லூஸில் தான் வாங்கியாச்சு. பொட்டுக்கடலை வந்து பேக்கெட்டில் பார்த்தோம், பேக்கெட்டில் இல்லை, லூஸில் வாங்கியாச்சு. எவ்வளோ சார்லி இது? ஒன் கேஜி வந்து சிக்ஸ் டாலர் நைன்டி நைன் சென்ட்டுன்னு நினைக்கிறேன். இதில் இப்போதைக்கு நம்ம ரெண்டு கப் எடுத்துப்போம். வா இந்த சைடு வாப்பா. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வறுத்துடுறேன். லாஸ்ட் வீக் என்ன செஞ்சேன்னா எல்லா நட்ஸையும் போட்டு ஒரு ஹெல்த்தி பைட்ஸ் மாதிரி செஞ்சேன். அது ஆல்மோஸ்ட் வந்து காலி ஆயிடுச்சு. சரி இந்த வாட்டி பொட்டுக்கடலை வச்சு செய்யலான்னு சொல்லிட்டு பண்ணேன். இதை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வறுத்து எடுத்துப்போம். லாஸ்ட் டைம் செஞ்சதை பார்க்க கட்டவா? ஒன்றே ஒன்று தான் இருக்குது லாஸ்ட் டைம் செஞ்சது. நல்லா இருக்கு ஆக்சுவலி. இதை விட இன்னொரு இதுலேயும் செஞ்சேன். எல்லா எல்லா நட்ஸையும் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா உடைச்சிட்டு டேட்ஸையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சிட்டேன். இதுலேயும் வந்து நான் ஃபுல்லாக வச்சுருந்தேன். எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு ஆக்சுவலி. அதில் செஞ்சுட்டு இது ரெண்டுத்துலேயும் இது ரெண்டுத்துலேயும் ஃபில் பண்ணிட்டேன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து இந்த ஸ்வீட் சாப்பிட்ணுமோன்னு இருக்கும்போது இதை எடுத்து சாப்பிட்டோம்னா நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், அந்த ஸ்வீட் கிரேவிங்கும் போகும். எப்படிப்பா இருந்துச்சு லாஸ்ட் வீக் இது செஞ்சேன், பிடிச்சிருந்ததா? ஓகே, இதுக்கு லாஸ்ட் ஒன்று வந்து எனக்கு. சரி இதை வறுத்துருவோம், இதை வறுத்துருவோம் ஃபஸ்ட்டு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கொஞ்சம் லைட்டாக அப்படியே வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இதை லைட்டாக அலசிட்டு இதில் பாகு காய்ச்சிக்கலாம். ஓகே, இது வந்து ரெண்டு கப்பா, நான் வந்து ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம வாரத்துக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருந்தாலும் அன்ஹெல்தி ஃபுட்டு எங்கேயாவது சாப்பிட்ற மாதிரி இருக்கும் தான். அட்லீஸ்ட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சா கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக போகும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே ஸ்கூல்லலாம் கேன்டீனில் பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் டாக்ஸு அதுக்கப்புறம் பர்கர் அந்த மாதிரி தான் இருக்கா. அதனால சரி நம்ம ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுன்னா இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமா இல்லை உருக்கட்டுமா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாமா? இது கூட ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காவும் போட்டுக்கிறேன். இது நல்லா உருகி வரட்டும். உருகி வந்துட்ட பிறகு இதை நம்ம வடிகட்டிட்டு திருப்பி பாகு பதத்துக்கு நம்ம காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து வேர்க்கடலை உருண்டை தான் செய்யலாம்னு நினச்சேன். சரி பொட்டுக்கடலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலை வேர்க்கடலை அடுத்த வாரம் வந்து ரெண்டு வாரம் ஸ்வீட் செஞ்சேன்னா அதுக்கு அடுத்த வாரம் வந்து நம்ம வந்து காரமாக செய்வோம். ஏதாவது காரமாக என்ன ஏதாவது ஹெல்த்தியான இருந்தால் உங்களுக்கும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ வந்து எல்லாமே கரைஞ்சிருச்சா இதை வந்து வடிகட்டி எடுத்துப்போம். எல்லாமே கரைஞ்சிட்டு ஒரு கொதி மாதிரி வந்த பிறகு இதை வடிகட்டி எடுத்துப்போம். ஓகே, இதில் இருக்க மண்ணெல்லாம் போயிடும். இதை வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பாகு பதத்துக்கு அப்படி இது பண்ணுவோம். வடிகட்டி எடுத்துட்டு எடுத்துட்ட பிறகு இப்போ பாகு பதத்துக்கு நம்ம காய்ச்சி எடுப்போம். இதை நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே நிறைய வாட்டி டெஸ்ட் பண்ணிட்டேன். போட்டால் அழகாக இப்படி எடுக்க வரணும். ஓகே, மாதிரி இப்போ இந்த பாகு பதத்துக்கு வந்துட்ட பிறகு நம்ம பொட்டுக்கடலையே இதில் கொட்டுவோம். கொஞ்சம் லைட் போட்டுக்கிறோம்ப்பா, கண்ணு தெரியும். ஓகே, இப்போ தெரியுதா? ஃபஸ்ட்டு இது கரெக்டாக இருக்குன்னு நம்ம பார்த்துருவோமா? மிக்ஸ் பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்போம். போடுவோமா? ஓகே, கொஞ்சம் பம்கின் சீட்ஸும், இது என்ன சீடு? இது சட்டுன்னு வர மாட்டேந்தே,
Sunflower seeds.
Sunflower seeds mix பண்ணிடுவோம். நல்லா இருக்குல்ல? கொஞ்சம் அந்த க்ரீன் கலர் கலந்ததும் நல்லா இருக்குல்ல இதில்?
ம்.
சரி, போதுமா? ஆஃப் பண்ணிடுவோமா? இப்போ இது கொஞ்ச நேரம் இந்த சிம்லேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ட பிறகு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை உருண்டையாக பிடிச்சி எடுத்துப்போம். நமக்கு எப்போல்லாம் வந்து இந்த ஸ்வீட் சாப்பிட்ணுமோன்னு, அதுவும் வந்து நம்ம நான்வெஜ் காரமெல்லாம் சாப்பிட்ட பிறகு ஸ்வீட் சாப்பிட்ணும், நிறைய பேருக்கு அந்த கிரேவிங் இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஓகே, கத்திரிக்காய் ரைஸ் செமையாக வந்திருக்குல்ல. கத்திரிக்காய் நார்மலாக பொரியல் அந்த மாதிரிலாம் பண்ணால் இவனுங்க சாப்பிட மாட்றானுங்க. அதனால் இந்த ரைஸோடையே சேர்த்து கத்திரிக்காய் ரைஸாக போட்டோன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக சாப்பிட்டு தானே ஆகணும். இந்த கத்திரிக்காய் நல்லா இருக்குப்பா, இது பெருசாக இருக்குல்ல, நல்லா இருக்குது இந்த கத்திரிக்காய்.
ம்.
சரி, கொஞ்சம் நெய் அப்படியே கையில் தடவிட்டு என்ன, ஓ சூடாக இருக்குது. ஓகே, கொஞ்சம் வெல்லம் கம்மியாயிட்டுப்பா, கொஞ்சம் ஆறின பிறகு பிடிப்போம், இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆறின பிறகு மற்ற இதெல்லாம் பிடிச்சிப்போம். இப்போ பாகுபதம் வந்து சரியா இல்லைன்னா இந்த மாதிரி ஒட்டாது, அப்படியே உதிரியாக வந்துடும். கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம், ஒட்டாமல் வரும். ஸ்பூனில் எடுத்துட்டு நீங்களாம் உள்ளெல்லாம் சூடாக தான் இருக்குது. எல்லாத்தையும் உருட்டிய பிறகு எல்லாத்தையும் ஒரு நல்லா உருண்டையாக ஆக்கிட்ட பிறகு பாட் காட்டுவோம். நல்லா ஒட்டிக்கிச்சு.
ஸ்லைட்டாக ஹீட் பண்ணிடாது.
வேண்டாம் வேண்டாம், அவ்வளோதான். இது வந்து நம்ம ஏட்ரி கிட்ட கொடுத்தா இதை எடுத்துருவோம், அதை எடுத்து சாப்பிட்ருவோம். ஓகே, இன்னும் இது குட்டி குட்டியாக நம்ம போட்டுருக்கலாம், நல்லா இருந்திருக்கும்ல.
ம். ஊர் கடையிலலாம் வந்து நல்லாயிருக்கும்.
ஆ
ஊர் கடையிலலாம் அப்படி இருக்கும், ஆக்சுவலி விற்பாங்க அது.
ஆமாம் ஆமாம், இன்னும் குட்டி குட்டியாக போடலாம், நெக்ஸ்ட் டைம் போடுவோம். இது ஏடியனுக்கு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் வெளியே வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம கண்டெய்னரில் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் ரைஸு சிக்கன் என்னாச்சுன்னு பார்ப்போமா?
தள்ளிவாங்க. சூப்பர். ரொம்ப கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுல்ல? ஏய், நல்லாயிருக்கு. வெளியில தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குள்ள சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கு. ம் ஓகே, இன்னைக்கு லன்ச் வந்து கத்திரிக்காய் சாதம் செஞ்சேன். அதோட பார்த்திங்கன்னா சிக்கன் இந்த பிரெஸ்ட் பீஸை வந்து கிரில் பண்ணியிருக்கேன். அதோட அடுத்த வாரம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பொட்டுக்கடலை உருண்டை செஞ்சுருக்கேன். இதுதான் எங்களோட ஸ்பெஷல். இந்த மாதிரி சாட்டர்டே சண்டேல குக்கிங் வீடியோ மாதிரி போடுறேன். மண்டே டு ஃப்ரைடே வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டென்ட் வீடியோ மாதிரி போடுறேன். வேறு எந்த மாதிரி நான் நியூசிலாந்து பற்றி ஏதாவது சுற்றி காட்டுறது இல்லை இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுனா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து வீடியோ போடுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோடு சந்திக்கிறேன். சண்டே வந்து இதோட ஸ்பெஷலாக குக் பண்ண போகிறேன். அடுத்த வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். Support me. Thank you.